இப்போ அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முன்னால் இன்றைய பொழுதில் இடைக்காடன் இடைக்காடன் ஆகிய யூடியூபர் உங்கள் முன்னால் வந்திருக்கின்றேன். என்னத்துக்காக என்றால் என்னை ஒரு நேர்காணல் காண்பதற்காக முக்கியமான ஒரு தகவலை உள்ள வரும் தகவலுடன் ஒரு நேர்காணலில் வந்திருக்கிறேன். நேர்காணலுக்கு நம்முடன் இணைந்திருப்பவர் திரு அக்பர் அவர்கள். திரு அக்பர் அவர்கள் அவர் இந்த அவருடைய தொழில் என்னென்றால் சுற்றுலாத்துறை, சுற்றுலாவில மக்களை இந்த இது நாங்கள் இப்போ கனடாலேருந்து இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறோம். கனடாவில் இப்போ கோடை காலத்து இப்போ மேரிகாலம் இருந்து கடும் குளிர், இப்போ நாங்கள் வெளியில் போக முடியாது, எல்லாருக்கும் தெரியும். கோடை காலத்தில் அது வந்து ஏப்ரல் மாதம் துவங்கி கிட்டத்தட்ட நாங்கள் அக்டோபர் வரையும் இந்த சுற்றுலாக்கள் உலகம் உலகளாவிய நாடுகளுக்கு சுற்றுலா செய்து கொண்டிருக்கிறோம். இந்த எந்தெந்த நாடுகளுக்கு போகிறதுக்கு மக்கள் விரும்புகிறார்களோ, எங்கே போனால் உண்மையாக அவர்களுக்கு பிரயோசனம் கிடைக்குமோ அதுக்கு முழு ஒத்துழைப்புடன் அவர் தன்னுடைய சுற்றுலாத்துறையை செய்து கொண்டிருக்கிறார். அது சம்பந்தமாகத்தான் அவருடன் கே கேட்டு அறிந்து கொள்வதற்கு என்ற நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பித்துள்ளோம். இப்போது திரு அக்பருடன் நான் என்னுடைய நிகழ்ச்சியை தொடரலாம் என்று நினைக்கின்றேன். இப்போது அவர் தன்னுடைய விவரங்களை உங்களுக்கு கூறுவார்.
என்னை இன்டர்வியூ இன்டர்வியூ செய்ய வந்திருக்கும் கந்தவேல் அண்ணாவுக்கு மிக்க நன்றி. அஹ், அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அக்பர் அசீஸ். அஹ், அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அஹ், புதிய வருடம் புதிய கனவுகளின் தொடக்கம். தைரியத்துடன் நகருங்கள், வெற்றி உங்களை தேடி வரும். நான் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக நான் இந்த ட்ராவல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறேன். ஆம், எனக்கு என்னுடைய ஓன் கம்பெனி அட்டிஃபா டூர்ஸ். உங்கள் பயணத்துக்கு தேவையான விமான டிக்கெட்டுகளாக இருக்கட்டும், ஹோட்டல் புக்கிங்ஸ், க்ரூஸ், ஒரு தனிநபராகவோ ஃபேமிலியாகவோ இல்லை ஒரு குடும்ப குரூப்பாகவோ செல்ல விரும்பினால் என்னுடன் தொடர்பு கொள்ளலாம். நான் அதுக்கேற்ற ஏற்பாடுகள் எல்லாம் செய்து கொடுக்கிறேன் நான். அது மட்டும் இல்லாமல் ட்ராவல் இன்சூரன்ஸ், காப்பீடு காப்பீடு அஹ், மிக முக்கியம். அதாவது எங்கு ட்ராவல் செய்ய வேண்டி இரு- இருக்கிறாலும் அந்த காப்பீடு மிக முக்கியம். அந்த அஹ், சேவைகளும் நான் செஞ்சு கொடுக்கிறேன். அஹ், மிக குறைவான விலையில் என்னால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு எவ்வளவு பெஸ்ட் ப்ரைஸ் எடுத்து கொடுக்க முடியுமோ எடுத்து கொடுத்து கொண்டு எடுத்து கொடுப்பேன். அஹ், கடந்த பத்து ஆண்டுகளாக நான் I'm doing my own tours. அதாவது நானே குரூப்பாக ஆட்களை கூட்டிக் கொண்டு உலகம் ஃபுல்லாக ஒவ்வொரு ஒரு நாடுகளுக்கும் சென்று வருவதுண்டு. ஸோ அதுகளையும் பற்றி நான் தொடர்ந்து இதில் கதைப்போம்.
ஓ, நீங்கள் இப்போ சொல்லியிருக்கிறீங்க உங்களோட பொதுவாக சுருக்கமாக சொல்லிங்க, உங்களோட தொழில் உங்களை நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று மக்கள் செய்யும் சேவையை பற்றி செய்கின்றீங்க. ஓ, மிகவும் சந்தோஷம். அப்போ நீங்கள் சொல்கிறீங்க பதிமூன்று ஆண்டுகளாக இந்த தொழிலாக ஈடுபட்டு வருகின்றேன் என்று. அப்போ உங்களுக்கு நெடிய ஒரு நீண்ட அனுபவம் இருக்கும் நினைக்கின்றேன். இவ்வளவு காலம் நீங்கள் பொதுவாக உங்களுடைய மக்கள் எதிர்பார்ப்பை இவர் எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் கூட்டி சென்றார் என்று, அப்போ அதை பற்றியும் கடந்த வருடம் உங்களுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருந்தது என்றதை பற்றியும் சுருக்கமாக ஒரு ம கூறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கடந்த ஆண்டுகள் நிறைய நாடுகளுக்கு போய் வந்திருக்கிறேன். அதாவது உலக நாடுகளில் நாங்கள் எங்கெங்கெல்லாம் செல்ல முடியுமோ அந்தந்த நாடுகளுக்கு நான் ஒரு குரூப் டூராக சென்று வந்து கொண்டிருக்கிறேன். ஸ்பெஷலாக கடந்த ஆண்டுகளாக நாங்கள் சென்றது என்றால் வந்து South East Asia tour, Malaysia, Singapore, Thailand, Cambodia, Bali, India சுற்றுலா, Caribbean countries, Dominican Republic, Panama, Cuba, Saint Martin, Hawaii, even Hawaii trip கூட போயிட்டு வந்திருக்கிறோம். ஹவாய் வெரி நைஸான ஒரு சுற்றுலா. அது மட்டும் இல்லாமல் க யூஎஸ்ஏ அமெரிக்கா சுற்றுலா, இங்கிருந்து நியூயார்க், வாஷிங்டன், பிட்ஸ்பர்க், அது தவிர கனடாவுக்குள்ளே வந்து ஈஸ்ட் கோஸ்ட் டொரண்டோவில் இருந்து தொடங்கினோம் என்றால் வந்து Ontario, Quebec, New Brunswick, Nova Scotia, Prince Edward Island, இப்படி எல்லா மாநிலங்களுக்கும் ஈஸ்ட் கோஸ்டில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் சென்று வருவோம். அதே மாதிரி வெஸ்ட் கோஸ்டுக்கும் கூட்டி சென்று வந்துருக்கேன். இப்படி நிறைய சுற்றுலாக்கள். அதாவது என் சுற்றுலாக்களில் வரும்போது நான் எல்லாமே எல்லோருக்கும் என்ன அவசியம் தேவை என்பதை பூர்த்தி செய்து கூட்டிக் கொண்டு வந்துருக்கிறேன்.
ஓ, அதில் நீங்கள் முக்கியமாக நீங்கள் நீங்கள் எனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க. ஏனென்றால் நான் இப்போது உங்களோட நேர்காணல் மட்டுமல்ல, உண்மையாகவே நான் உங்களுடன் பல முறை சுற்றுலாக்கள் கலந்து கொண்டுள்ளேன். அதில் வந்து அதிகமாக எல்லாரும் வந்து நல்ல இடங்களை போய் பார்க்கணும் மட்டும் மட்டுமல்ல, நாங்கள் வெளிக்கிட்டான தாங்கி போய் வரும் மட்டும் எந்த விதமான சுகவீனம் ஏற்படாமல், முக்கியமாக சுகவீனத்துக்கு உணவு உணவு எப்படி கிடைக்கின்றது, உங்களுக்கு திருப்தியான உணவு, உங்களுக்கு பழக்கப்பட்ட உணவு, ஒத்து வரக்கூடிய உணவுகளை உண்பது, அது அந்த ஒழுங்குகள் இருக்கின்றதா, மற்ற அதால் என்ன விளைவுகள் எங்களுக்கு. நாங்கள் இடம் மட்டும் பார்க்குறோம், என்னுடைய நோக்கம் அதுதான், இடம் மட்டும் பார்க்கறதில்ல, அதால் வேறு பல நன்மைகளும் ஏற்படுகின்றன. முக்கியமாக நாங்கள் பலரை சந்திப்போம். ஒன்றை நீங்கள் யோசிக்கலாம், யார் யார் இதில் வருவான்னு. முக்கியமாக மாறாக்கள் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் நாங்கள் தமிழாக்கள், தமிழாக்கள் தான் இதில் வந்து கலந்து கொள்வார்கள். அப்போ அவர்களுடன் எங்களுக்கு பெரிய பழக்கங்கள் ஏற்படும், பல அனுபவங்கள் ஏற்படும். அவர்களிருந்து நாங்கள் சில சில தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ அது வந்து புதிய உறவுகளை எங்களுக்கு சம்பாதிச்சு தருகின்றது. அது கூட இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. இப்போ நாங்கள் தனியாக போனோம்னால் நானோ வைஃபோ பிள்ளைகளோ அதோட எங்களை மட்டுப்படுத்தப்பட்ட அந்த பிரியோசனம் மட்டுப்படுத்தப்பட்ட லிமிட்டட். இது வந்து அதுக்கு பிறகுதான் தெரியும், இவ்வளோ பேரை சந்தித்தோம், அதுக்கு பிறகு நாங்கள் அவையோட தொடர்பில் இருப்போம், பல தகவல்களை பெற்றுக்கொள்வோம், பரிமாறிக்கொள்வோம், எங்களோட உறவு விரிவுபடும். இதுதான் பல சங்கதிகள் இருக்குதால ஆச்சரியமாக இருக்கும் அனுபவங்கள் பெற்றுக்கொள்வோம். அப்படியான அனுபவங்களை உங்களுக்கு இருந்திருக்கும் நினைக்கின்றேன். அதை தவிர அதை தவிர உங்களுக்கு நீங்கள் விசேஷமாக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஏதாவது உங்களோட நிகழ்ச்சியில் நடந்திருக்கலாம், சில பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்கள், அந்த பிரச்சனையில் இலகுவாக கூட தீர்வு தீர்வு ஏற்பட்டிருக்கும். அப்படியான அனுபவங்கள் ஏதாவது இருந்தால் சுருக்கமாக பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று.
ஆம், நான் வந்து சுற்றுலாக்கள் தொடங்கும் போது நிறைய மிக முக்கியமாக நான் பார்ப்பது என்னென்றால் வந்து உணவு மிகவும் முக்கியம். அதாவது ட்ராவல் பண்ணும்போது வேறு வேறு நாடுகளுக்கு போகும்போது நாங்கள் அங்குள்ள உணவு எங்களுக்கு ஒத்துக்கொள்ளுமா என்றது வரை ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற ஏற்பாடுகள் நான் முன்கூட்டியே முன்கூட்டியே செஞ்சு விடுவேன். இப்போது என்னோட சுற்றுலா வருபவர்கள் சில பேர் வந்து வெஜிடேரியன், சில பேர் வந்து நான் வெஜிடேரியன். ஸோ அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் முன்கூட்டியே சேர்ந்து, என்ன ஹெல்த்தியாக இருந்தால் தான் எங்களோட சுற்றுலாவும் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ எல்லா இடமும் பார்க்க போக வரலாம். வருத்தம் என்று வந்துவிட்டால் ரொம்பவும் கஷ்டம். ஸோ அந்த வருத்தம் வராத அளவுக்கு நாங்கள் அதுக்கேற்ற ஏற்பாடு உணவுகள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுக்கறது உண்டு. அது மாதிரி நாங்கள் இங்கு எங்கு போய் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரியான வசதிகளை நான் அங்கு உருவாக்கி விடுவேன். ஒவ்வொரு இடத்துக்கும் க சவுத் ஈஸ்ட் ஏசியாவாக இருக்கட்டும், இந்தியா சுற்றுலாவாக இருக்கட்டும், ஈஸ்ட் கோஸ்ட் கனடா சுற்றுலாவாக இருக்கட்டும், வெஸ்ட் கோஸ்ட் சுற்றுலா, எந்த இடத்துக்கு போனாலும் அந்தந்த இடங்களில் எங்களுக்கு தேவை என்னவோ அதுக்கேற்ற ஏற்பாடுகள் எல்லாம் முன்கூட்டியே செய்து எல்லோரையும் கூட்டிகிட்டு போவேன். அனுபவங்கள் வந்து நிறைய இருக்கிறது. இந்த சுற்றுலாக்களில் வந்து நிறைய பேர், அதாவது கடந்த தங் புலம்பெயர்ந்து வந்த நாங்கள் வந்து இந்த கனடாவில் ரொம்ப காலமாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு இப்போ கடைசியாக இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் பண்ணி போட்டு இருக்கிறவர்கள், மூத்தோர்கள் என்று சொல்லுவார். மூத்தோர்கள் வந்து என்னோட பயணம் நிறைய பண்ணுறவர்கள், அவர்களுக்கு என்ன மாதிரியான உதவியெல்லாம் தேவையோ அவர்களை சேர்ந்து கூட்டிகிட்டு போகிறேன் நான். அதில் முக்கியமாக வந்து அவர்கள் என்னோட சுற்றுலா வந்து போட்டு அவர்களை அறியாமலே அங்கே என்னோட சுற்றுலா வருகிறவர்கள் அவர்கள் ஒரு அவர்களை நண்பர்களாக இருப்பார்கள், உறவினர்களாக ஏதோ ஒரு தொடர்பில் இருக்கும், அவர்களுக்கே தெரியாது அவர்கள் என்னோட சுற்றுலாவில் வந்திருக்கிறார்கள் என்று. ஸோ அப்படி அந்த சுற்றுலாவில் வந்து தான் மீட் பண்ணி நிறைய நிகழ்வு இதுகள் நடந்திருக்கு, நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட நிகழ்வாக சொல்லும்போது ஒரு மாணவர் ஒருத்தர் வந்து அவரது ஆசிரியையை வந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு என் சுற்றுலா வரும்போது நான் இன்ட் நார்மலாக வந்து நான் இன்ட்ரடக்ஷன் பண்ணுவேன், நான் அறிமுகப்படுத்துவேன் எல்லோரையும். அந்த அறிமுகப்படுத்தும் போது அவர்களை அதுக்கு பிறகு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் மீட் பண்ணார்கள். இப்படி சிறு சிறு வயதில் வந்து கூட பழகினவர்கள் கூட சில நேரங்களில் இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு பிறகு என்னுடைய சுற்றுலாவில் வந்து மீட் பண்ணி ரொம்பவும் சந்தோஷப்பட்டு இருக்கிறார்கள். ஸோ இப்படியான சுற்றுலாக்கள் தான் என்னோட மக மிக மகிழ்ச்சியாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
இப்போ மற்றது என்னென்றால் முக்கியமாக புதிய இடங்களுக்கு போவது. நீங்கள் போன இடங்களுக்கு உங்களுக்கே ஓரளவு தெரியும். ஆனால் புதிய நாடுகளுக்கு புதிய இடங்களுக்கு போக வழமையாக சொல்வார்கள், அந்த கைடு ஒன்று வந்தால் தான் அந்த நாட்டை பார்க்கறதல்ல, அந்த நாட்டின் வரலாற்று, அந்த இடத்தின் வரலாற்றை கூட அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அப்போ உங்களை விட அந்த கைடண்டு ஒரு முக்கியமான ஒரு சுற்றுலாத்துறையில் கைடண்டு எல்லாருக்கும் தெரிய வரும். அப்போ அவருடைய உதவியையும் பெற்றுக்கொள்வீர்களா இந்த மாதிரி? அது
நிச்சயமாக நாம் மிக முக்கியம் வந்து சுற்றுலா செல்லும்போது ஒரு இடத்துக்கு சென்று வருகிறோம் என்றால் வந்து அந்த இடத்தை பற்றி முழுவதுமாக அறிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதுக்காக நாம் முன்கூட்டியே நாங்கள் வந்து அங்கு எங்களை வந்து ரிசீவ் பண்ணுவதற்கும் எங்களை திரும்ப பயணம் அனுப்பி வைப்பதற்கும் வருவார்கள். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு இடத்துக்கும் செல்லும் போதும் டூர் கைடு கூட்டிகிட்டு வருவார்கள். சில சில இடங்களில் வந்து எங்கட மொழி தமிழ் மொழி பேசுகிறவர்களுக்கே நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி விடுறேன் நான். ஆனால் இப்படி என்ன முக் மிக முக்கியம் என்ன வந்து மிக முக்கியம் என்னவென்றால் வந்து இந்த தனிமையாக இல்லது ஒரு குடும்பமாக போகும்போது சில சில இடங்களுக்கு கோயிலுக்கு போகிறீர்கள் என்றாலும் சரி, ஒரு மொனமெண்ட்ஸ் போய் பார்க்குறீங்க என்றாலும் சரி, அதை பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸாக விளங்காது. ஆனால் என்னுடன் சுற்றுலா வரும்போது ஒவ்வொரு இடங்கள்லையும் போகும்போது அதை பற்றி விளக்கம் விரிவாக அவர்கள் வந்து உங்களுக்கு சொல்வார்கள். அது ஃபுல் ஹிஸ்ட்ரி ஆஃப் it. அதுதான் அந்த பியூட்டி ஆஃப் the என்னோட ட்ராவல் பண்ணும்போது குரூப்பாக போகும்போது இன்னும் அருமையாக இருக்கும். சில சில ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது ஒவ்வொரு இடங்கள்லையும் போய் பார்க்கும்போது. அதில் வந்து அதாவது ஒன்று சொல்லப்போனால் வந்து மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றிருந்தோம். அங்கு வந்து சிற்பங்கள் நிறைய இருக்கின்றது, ஆயிரங்கால் மண்டபம் இருக்கின்றது, மீனாட்சி அம்மனை போய் பார்த்தோம். இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் அதுக்குள்ளே போய் பார்த்தோம். அதில் வந்து ஒரு ஒரு சிற்பத்தை வந்து ஒரு உருவத்தை வந்து அவர் சொல்லும்போது விளக்கம் கொடுக்கும்போது டூர் கைடு அதில் உள்ள உங்களோட நிகம் நெயில்ஸ், அதாவது நிகத்தை கூட நாங்கள் சில நேரங்களில் கூர்ந்து கவனித்து பார்த்தோம்னா அந்த சிற்பத்தில் அந்த நிகம் கூட இருக்கும். அவ்வளவுத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அந்த டூர் கைடு இது வந்து மிக அவசியம் என்று நான் சொல்லுவேன் ஒரு இடத்துக்கும் போயிட்டு வரும்போது.
ஓ மற்றது வந்து எல்லாரும் வந்து யோசிப்பார்கள், இவ்வளவு போக்கு இந்த இடத்துக்கு எல்லாரும் எல்லாரும் யோசிக்கிற வளமை தான், எவ்வளவு இதுக்கு செலவாகும், என்னால் கட்டுப்படியாகும். அப்போ அதில் வந்து சில டூர்மார் கூட்டிக் கொண்டு போக முதல் தங்களோட அடிப்படையாக டி டிக்கெட்டை காது சொல்லுவீங்க. அங்கே போனால் அப்புறம் டிக்கெட் எடுக்கணும், நீங்கள் தான் டிக்கெட் எடுக்கணும். அது மாதிரி ஹோட்டலில் விட்டு அதுக்கு சொல்வார்கள், அதுக்குரிய சாப்பாடு நீங்கள் தான் பார்த்துக்கொண்டு. அப்படி பிரச்சனை உங்களுக்கும் இருக்கா, இல்லாட்டி நீங்கள் ஒட்டுமொத்தமாகவே உங்களோட கட்டணத்தில் அதுகளெல்லாம் சேர்த்துக் கொள்வீர்களா? அது என்ன மாதிரி?
ஓ ஓ நான் மட்டும் என்னென்றால் வந்து நான் என்னுடைய சுற்றுலாக்கள் அனைத்துக்குமே வந்து ஆல் இன்க்ளூசிவ் மாதிரி தான் நான் கூட்டிகிட்டு போகிறேன். நான் நீங்கள் வரும்போது என்னுடன் பயணம் செல்லும் போது உங்களோட ஃப்ளைட் டிக்கெட்டாக இருக்கட்டும், அங்குள்ள செலவுகள், transportation, hotels, meals, entrance fees எல்லாம் அனைத்து, ஈவன் டிப்பிங் கொடுக்குறது கூட நான் எல்லாமே இன்க்ளூட் பண்ணித்தான் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறேன் நான். ஏனெண்டா வந்து அங்கே வந்த பிறகு ஒவ்வொன்ற ஒன்றாக வந்து இதுக்கு இவ்வளோ சார்ஜ் ஆகும், இது நோ, நான் கொடுக்கும்போது ஃபுல் பேக்கேஜாக கொடுக்குறேன் நான். அதே மாதிரி அது வந்து ரொம்ப நல்ல விஷயம். ஏனென்றால் வந்து சில சில பேருக்கு வந்து ஒரு சில பட்ஜெட்டுன்னு தான் உங்களை நீங்கள் க ஒரு சுற்றுலா செல்ல போகிறீர்களா ஒரு பட்ஜெட் ஒன்று இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதை தாண்டி வரப்போகிற இதுகள்லாம் ஹிடன் ஃபீஸ் என்றது வந்து என்னிடம் இல்லை.
ஓ மற்றது வந்து முக்கியமாக நாங்கள் இப்போ நான் இப்போ கனடாலேருந்து பேசி கொண்டிருக்கிறேன். கனடாவில் தமிழாக்கள் தான் இங்கே தொண்ணூறு இது நாங்கள் தமிழாக்களோடு தான் டீல் பண்ணி கொண்டிருக்கோம் எல்லா விஷயத்திலும். இப்போ என்ன பிரச்சனைண்டா, எங்களோட கனடா இங்கே இருக்கிற தமிழாக்கள் வந்து மெல்ல மெல்ல காலம் போக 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 எங்களுடைய இட இலங்கையுடனோட தொடர்பு, எங்களுடைய உறவுகளோட தொடர்பு குறைஞ்சு கொண்டு வருது. ஆனாலும் அக்கறை இருக்குது. நான் பிறந்து வளர்ந்து ஓடி திரிஞ்சு படித்து கோயிலுக்கு போன எல்லாம் ஞாபகம் இருக்கும். அங்கே இருக்க போய் பார்க்கணுண்டு எல்லாருக்கும் ஒரு ஆவல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு உரிய பிரச்சனை என்னென்னா, அங்கே உங்களுக்கு உங்களோட வீடு வாசல் அங்கே இல்லை, நீங்கள் விற்று போட்டீங்க அல்லது உங்களோட உறவினரோ தெரிஞ்சாக்களோ கொடுத்துருப்பீங்க. அப்போ நீங்கள் உரிமையோட போய் தங்குவதற்குரிய இடம் அங்கே இல்லையான்னு சொல்லி பல பேருக்கு ஒரு ஒரு என்ன கூச்சமாக இருக்கும், என்னென்று நான் இலங்கைக்கு போகிறோண்டு. அதுக்கு நீங்கள் இதை ஒழுங்கு செய்து கொடுப்பீங்களா?
நிச்சயமாக இலங்கை நாட்டு நமது நாட்டுக்கும் நான் வந்து கூட்டிச் செல்வது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டுகளும் ஒரு பதினஞ்சு நாட்கள் பதினஞ்சு நாள்லேருந்து பதினெட்டு நாட்களுக்குள்ளே நான் கூட்டிகிட்டு போகிறேன். நான் அதாவது நோ சவுத் சைட்லேருந்து அப்படியே நாங்கள் போவோம். கொழும்பு, கண்டி, நுவரெலியா, கதிர்காமம், பாசிக்குடா, பரந்தன், ஜஃப்னா, அப்படியே தொடர்ந்து பயணிப்போம். எனக்கு நான் க என்னுடைய ட்ராவல் இண்டஸ்ட்ரியிலேருந்து நான் வந்து ஜாயின் பண்ண பிறகு நான் என்னுடைய ஓனாகவே நான் ட்ராவல் பண்ணது நிறைய நாடுகளுக்கு சென்றிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய எல்லோரையும் நிறைய ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாடுகளுக்கு மேலே கூட்டிக் கொண்டு சென்றிருப்பேன். ஆனால் எனக்கு மிக பிடிச்ச நாடு எது என்று கேட்டீங்கன்னா இலங்கை தான். இலங்கையில் இருக்கிற இயற்கையான அழகு வந்து வேறு நாடுகளில் இருக்கிறத நான் பார்த்ததில்லை. ஏன்னா அவ்வளவு இயற்கை அழகுள்ள நாடு வந்து இலங்கை. அங்கு மட்டும் நாங்கள் மட்டும் போவதில்லை, அங்கு போனால் எங்களோட சொந்த பந்தங்களை பார்க்கும்போது அது மாதிரி ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி வராது. அது அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு ஒரு நாள் எல்லோரையும் உறவினர், உற்றார் உறவினர், நண்பர்கள் அனைவரையும் கூப்பிட்டு விருந்தோம்பி அதில் வருகிறதுல வந்து ஒரு மகிழ்ச்சி அது மாதிரி என்றுமே கிடைச்சதில்லை. அந்த பயணம் வந்து எங்களுக்கு தொடர்ந்து நான் செஞ்சு கொண்டு தான் இருப்பேன். ஒவ்வொரு ஆண்டுகளும் நான் இங்கிருந்து கூட்டிகிட்டு போகிறேன். நான்
ஓ அதே மாதிரி அதிகமாக அந்த நாங்கள் கரீபியன் கண்ட்ரிகளுக்கு போனால் கூட இலங்கை கிளைமேட்டை அனுபவிக்கலாம். சுருக்கமாக ஒரு கிழமை ட்ரிப்பில் கூட போய் தாராளமாக போயிட்டு வரலாம். அந்த அப்படியான நிகழ்ச்சிகளை நீங்கள் ஒழுங்கு செய்கிறீங்கள் தானே?
யா நான் ஒழுங்கு செய்கிறேன். நான் அதுவும் மிக அருமையாக செய்வேன். அதாவது எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதில் என்னென்னா வந்து கியூபாவாக இருக்கட்டும், டொமினிக்கன் ரிப்பப்ளிக்காக இருக்கட்டும், பனமா இருக்கட்டும், சென்ட் மார்டினாக இருக்கட்டும், எந்த கரபியன் கண்ட்ரிஸாக இருக்கட்டும் நான் கூட்டிகிட்டு போகிறேன். நான் கிட்டத்தட்ட நாங்கள் நாற்பதுலேருந்து ஐம்பது பேருக்குள்ளே கூட்டிகிட்டு போவேன். அந்த டூரில் போய் நாங்கள் ஏழு நாட்கள் செல்லுகிறோம் என்றால் வந்து ஆல் இன்க்ளூசிவ் பேக்கேஜ் தான் எடுத்துகிட்டு போகிறது. ஆனால் மூன்றோ அல்லது நாலு நாட்கள் வந்து நாங்கள் வெளியிடங்கள் சென்று பார்ப்போம். அதில் ஒன்று ஒரு சிட்டி டூர். அந்த இடத்துக்கு போனால் அந்த சிட்டி டூர் அந்த அந்த சிட்டியில் என்னென்ன இருக்குது, என்னென்ன ஹிஸ்ட்ரிஸ் இருக்கிறத பற்றி ஒரு நாள் கூட்டிகிட்டு போய் காட்டுவேன். ஒரு நாள் வந்து கெட்டமரான் கெட்டமரான் எடுத்து ஒரு ஐலண்டுக்கு போவோம். அதுவும் ப்ரைவேட்டாக புக் பண்ணி எல்லோரும் ஒன்று சேர்ந்து எங்களோட தமிழ் பாட்டு போட்டு சந்தோஷமாக சா சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து அங்கேயே அந்த கெட்டமரத்தில் போகும்போதே எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு போவோம். அது மாதிரி ஒரு நாள் வந்து நாங்கள் வந்து ஒரு வீடொண்டு, ஒரு வீடு அல்லது பெரிய ஒரு ரிசோர்ட் ஹோட்டல்ஸை வந்து புக் பண்ணி அங்கு போய் நான் அவ்வளவு பேரையும் கூட்டிகிட்டு போய் சமைச்சு சாப்பிட்டுட்டு வருவோம். இப்படி ஒரு அனுபவம் தான் நான் அது மறக்க முடியாத அனுபவம் நிறைய இருக்கிறது நான் என்னோட பயணங்களில் அப்படிப்பட்ட அனுபவங்கள்.
இதில் வந்து முக்கியமாக நாங்கள் இங்கே லோக்கலாக, அதாவது அமெரிக்காவில் அல்லது கனடாவில் போகிற இடங்களை கூட நீங்கள் நல்ல ஒரு லக்ஸரி பஸ், ஏன்னா ஆடம்பரமான ஒரு பஸ்ஸில் புக் பண்ணி நல்ல பஸ்ஸு, நல்ல கம்ஃபர்டபுளான பஸ், அதில் மைக் வசதி எல்லாம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் தங்களை அறிமுகப்படுத்துகிற மட்டுமல்ல, தங்களுடைய அனுபவங்களை கூட மற்றவருடன் பகிர்ந்து கொள்ளலாம். அதால் பல நன்மைகளும் இருக்கு இருக்கின்றது. நல்ல உணவு, நல்ல பொழுதுபோக்குகள் எல்லாம், நல்ல இரவு போய் நல்ல இடத்துல ஹோட்டலில் நின்று நான் அனுபவிச்சிருக்கிறேன். அதை அனுபவிச்சிருக்கிறேன் என்னன்றபடியே தான் அதை சொல்கிறேன் என்னுடைய சொந்த. அதால் இன்னும் நான் போய் வந்த பிரயாணங்களால் இன்னமும் பலர் எனக்கு புதிய அறிமுகமும் புதிய புதிய சிநேகங்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அது கூட இதில் ஒரு நன்மையான ச சங்கதி என்று தான் நான் சொல்ல விரும்புகின்றேன். அப்படியான நிகழ்ச்சியில் அப்படி ஏதாவது யாருக்காவது எது அந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் அப்படியானது அல்லாட்டு நூ அவைன்ற ஆண்டு விழாக்கள், திருமண ஆண்டு விழாக்கள் வந்தால் அவர்களுக்கு எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி அதை கூட நாங்கள் கொண்டாடுறதை நான் மிகவும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். அப்போ நீங்கள் வீட்டில் இருந்தால் தான் பர்த்டே கொண்டாடணும் இல்லை, உங்களுக்கு அப்பால் எத்தனையோ உறவினோட அந்த நிகழ்ச்சி கூட நடக்கும். மிகவும் சந்தோஷமாக இருக்கும், மிகவும் சந்தோஷம். முக்கியமாக நாங்கள் இந்த இந்த டென்ஷன், இந்த மன இறுக்கத்திலிருந்து விடுபட்டு ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறது தான். அந்த பழைய சினிமா பார்க்குற ஒரு பொழுதுபோக்கு போய் சந்தோஷத்தை அனுபவிக்கிற சினிமா பார்த்த மாதிரி இதையும் கூட இதையும் கூட உங்களோட மனக்களிப்பை, உங்களோட மன இறுக்கத்தை குறைச்சி இலகுவாக நாங்கள் எங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிக்கிறதுக்கு அருமையான ஒரு நிகழ்வு தான் இந்த சுற்றுலாக்கள் சுற்றுலாக்கள். அதுதான் திரு அக்பரும் என்னுடன் பல முறை பகிர்ந்து கொண்டார். இன்றையும் அதைத்தான் சொல்ல ஞாபகப்படுத்த வந்திருக்கிறேன்.
யா,
இந்த விஷயத்தில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னென்றால், உங்களுக்கு விருப்பம் இருக்கலாம், ஆனால் வேறு சில வசதியினங்களால் உங்களோட குடும்பத்தை விட்டு அதிகமான முதியோருக்கு பேர பிள்ளைகளை பார்க்க வேண்டிய தேவை இருக்கும். சில கொஞ்சம் கூடுதல் பிரயாணம் செய்கிறதுக்கு தான் இயலாத இருக்கலாம். பல காரணங்களால் உங்களால் இயலாம போகலாம். ஆனால் உங்களுக்கு தெரிந்தவர்களும் இதில் போக விரும்புவார்கள். அவர்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லுங்கள், இப்படி ஒரு சங்கதி இருக்குது, அவரோட தொடர்பு கொண்டு பாருங்கள். உங்களுக்கு திருப்திப்பட்டால் நீங்கள் எங்களோட கலந்து கொள்ளலாம். இந்த இருபத்தஞ்சாம் ஆண்டு வருகின்றது நிச்சயமாக ஒரு மூன்று மாதத்தில் கோடகாலம் வந்துடும். இப்போ ஜனவரி ஆச்சு தானே.
ஆமாம்
உங்களோட இந்த உங்களோட சுற்றுலா மூலம் சுற்றுலா மூலம் உங்களை நீங்களே வளப்படுத்திக் கொள்ளுங்க. அதுதான் நான் சொல்ல விரும்புவது.
ஆமாம். இந்த சுற்றுலா மூலம் நிறைய நன்மைகள் கிடைக்கிறது. அதாவது நான் வந்து நிறைய நாங்கள் இந்த கனடா நாடு ஒரு நல்ல ஒரு நாடு. அதாவது எங்களுக்கு மிகவும் ஒரு புண்ணிய பூமி என்றே சொல்லலாம். இந்த நாட்டின் பாஸ்போர்ட், அதாவது கனடியன் பாஸ்போர்ட்டோட நாங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறைய நாடுகளுக்கு சென்று வரலாம். அதாவது ஆன் அரைவல் விசா என்றே நாங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி விசா எடுக்கிற என்றாலும் பிரச்சனை இல்லை, உடனே கிடைக்கிறதுக்கு கிடைத்துவிடும். ஸோ இப்படிப்பட்ட நாடுகளுக்கு போயிட்டு வரும்போது ஏஜ்ன்றது வந்து ஒரு நம்பர் தான். அந்த ஏஜை பற்றி நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை. என்னுடன் பயணித்தவர்கள் வந்து வயது போனவர் என்று சொல்லி கூட வயது போனவர் என்று பார்த்தால் வந்து தொண்ணூற்றி ரெண்டு வயது. நாங்கள் ஒரு சுற்றுலா சென்றிருந்தோம், சவுத் ஈஸ்ட் ஏசியா சுற்றுலா. அந்த சுற்றுலாவில் மலேசியாவில் இருக்கின்ற பத்துகே முருகன் டெம்பிளுக்கு டூ ஹண்ட்ரட் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு படிகள் ஏறி ஏறணும். அந்த படிகளுக்கு எல்லோரும் வந்தவர்கள் எல்லோரும் சென்று விட்டார்கள். இவர் மட்டும் செல்லோனும், எப்படியாவது நான் அந்த மேலே இருநூற்றி எழுபத்தி ரெண்டு படிகளும் ஏறி போய் தரிசனம் செஞ்சுட்டு வரணும் என்ற ஒரு ஆசை இருந்தது. அவரை நான் நல்லபடியாக அழைத்து கொண்டு போய் அவரை அழைத்து வந்தேன். அவருக்கு மிக்க ம மகிழ்ச்சி அடைந்தார் அவர். அதாவது நான் என்னதுக்கு சொல்கிறேன்னா வந்து இந்த நம்பர்ஸ், அதாவது நம்பர்ன்றது ஏஜ், ஏஜ்ன்றது ஒரு நம்பர் தான். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. என்னால் இயலாமல் முடியாமல் கூட நிறைய பேர் கே கெயின் ஊண்டி க தடி பிடிச்சிக்கிட்டு தான் நடக்கிறவர்கள் கூட வீட்டில் இருப்பார்கள். என்னோட சுற்றுலாவில் வந்துட்டு போகும்போது அந்த தடி எங்கே போனதுன்றே எனக்கே தெரியாது. அவ்வளவுத்துக்கு அவர்கள் அதை மறந்தே விடுவார்கள். ஒருவர் குறுப்பாக செல்லும் போது ஒருவர் மூவ் பண்ணி அவர்களுடைய வா நடைமுறைகளில் பார்க்கும்போது அவர்களும் அவர்களுக்கும் அந்த துணிச்சல் வந்து மன அழுத்தங்கள் மன அழுத்தம் இருந்துச்சுன்னா அந்த மன அழுத்தம் எல்லாம் போய்விடும். அவர்களை அறியாமலே அவர்களுக்கு இவ்வளவு தைரியம் இருக்குன்னு தெரி தெரியும். அவ்வளவுத்துக்கு துணிச்சலாக செய்வார்கள். இப்படி நிறைய அனுபவங்கள் நாங்கள் போயிட்டு வந்ததில் வந்து நிறைய அனுபவங்கள் இருக்கிறது. ஹார்ட் பேஷண்ட் கூட வந்து நான் அக்பர், நான் உங்களோட இந்தியா சுற்றுலாவுக்கு வர விரும்புகிறேன். என்ன புனித யாத்திரை காலகட்டங்கள் வந்து இப்போ வந்து எனக்கு நான் வாழ்க்கை ஃபுல்லாகவே வந்து நான் ஒரு பெரிய ஒரு நேர்த்திக்கடன் இருக்கிற மாதிரி, அதாவது இது வந்து நான் கட்டாயம் இந்த புனித யாத்திரையில் கலந்து கொள்ளணும், ஆனால் எனக்கு ஏஜ் வயசாகிவிட்டது, நான் வரலாமான்னு. நான் நிச்சயமாக வாங்கள், உங்களுக்கு ஏற்ற ஏற்பாடுகள் அங்கு செஞ்சு தரலாம் என்று சொல்லி ஹிமாலயா இமயமலையில் இருந்து நாங்கள் எங்கள் பயணத்தை தொடங்கி காசி விஸ்வநாதன் டெம்பிள், பிறகு ஷீரடி சாய்பாபா, பிறகு ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, இப்படியே எங்களோட சுற்றுலா வந்து போயிட்டு கூட்டி போயிட்டு கூட்டிட்டு வந்திருக்கிறேன். இதில் வந்து போயிட்டு வந்தோன்னே அவர்கள் சொல்லுவது என்னென்னா வந்து முதல்ல வரும்போது அக்பர், நீங்கள் ஒரு உங்கள் பேரை கேட்கும்போது அக்பர் என்றும் போது ஒரு முஸ்லீம், நீங்கள் எப்படி இப்படி ஹிந்து கோயில்களுக்கெல்லாம் வந்து போகிறீர்கள் என்று நான் சொன்னேன். இது வந்து மதம் சார்ந்தது அல்ல. நான் முதல்ல நீங்கள் நினைப்பது என்ன நினைக்க வேண்டியது என்னவென்றால் வந்து நான் ஒரு தமிழன். நான் உங்களுக்கு என்னென்ன சேவைகள் செய்யணுமோ என்னுடைய கம்பெனி மூலமாக அந்த சேவைகளுக்கு நான் தயாராகி விடுவேன். என்ன உங்களுக்கு என்னென்ன அந்தந்த இடங்களில் தேவைப்படுகிறதோ அதுகளெல்லாம் பூர்த்தி செஞ்சு கூட்டிகிட்டு வருவது தான் என்னுடைய கடமையாக நினைத்து கொண்டு நான் என்னுடைய இந்த புனித யாத்திரையை தொடங்கி இருக்கிறேன்னு சொல்லுவேன். ஸோ அது மாதிரி அவர்கள் வெரி சந்தோஷப்படுவார்கள். ஸோ ஆச்சரியம் பட்டிருக்கிறார்கள், நிறைய கேள்விகளும் வந்திருக்கு, அதுக்கேற்ற பதில்களும் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ஓம், நீங்கள் சொல்கிற முழுக்க முழுக்க உண்மை. நான் முன்ன முன்ன உங்களோட தொடர்பு கொள்ள நான் ஒரு ஆறு ஏழு வருஷங்களுக்கு முன்னமாக இருக்கலாம் இவங்களோட கேள்விப்பட்ட போது உங்களோட வார இதே நீங்கள் இப்போ சொன்னதை தான் நான் கூட யோசிச்சேன். இவரால் ஹிந்து கோயில்களுக்கெல்லாம் வர முடியுமா அப்பாடி வந்தும் கூட நான் சந்திச்சா பிறகு ட்ரிப்பில் கலந்து கொள்ளக்கு தான் நான் யோசித்தேன். நான் நினைச்சது எவ்வளவு தவறானது. ஏனென்றால் உண்மையின்படி என்னை விட எங்களை விட இந்து மக்களை இந்து மக்களை சைவர்களை விட கூடின விஷயம் திரு அக்பர் அவர்களுக்கு தெரியும் இந்த கோயிலை பற்றி. எவ்வளவு எவ்வளவு இடம் இந்தியாவில் உள்ள கோயில்களுக்கு உண்மையாக பிரசித்தி பெற்ற கண்ணன்ற கோயில்கள், சிவபெருமான்ற கோயில், சனீஸ்வரன்ற கோயில், சீரடின்ற கோயில், எவ்வளவு இடங்களுக்கெல்லாம் போய் வந்திருக்கிறார் தெரியுமா? இவரும் இவர் சொல்லி நான் கேட்கல, அதை போய் வந்தாக்கள் நிறைய சந்தோஷப்படுவார்கள். இப்படி இப்படியெல்லாம் அவங்களுக்கு கிடைச்சது கொடுத்து வச்ச நாங்கள் என்று சொல்லி திருப்திப்படுவார்கள். அதைத்தான் நான் மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்த வருகின்றேன். அதிகமாக நான் நினைக்கிறேன் அவர் தன்னுடைய பற்றி ஓரளவு சுருக்கமாகவும் சொல்லிட்டார், தொடர்பை பற்றியும் சொல்லிட்டார். நீங்களும் வரலாம், உங்களுக்கு சேர்ந்தவர்களும் வரலாம், யாருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்தலாம். இந்த வருடம் நல்ல ஆண்டாக அமையட்டும். சுற்றுலா பொறுத்தவரையில் நீங்களும் ஒரு திருப்தியான ஒரு நிகழ்வில் ஈடுபட்டு உங்களை நீங்களே திருப்திப்படுத்திக் கொள்ளலாம் என்று நான் உண்மையாக கூறுகின்றேன். இத்துடன் முடித்துக் கொள்ளலாமா? இன்னும் கூற இருக்கின்றீர்களா?
ஒரு சில விடயம் மட்டும்தான். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஐந்தாம் ஆண்டு வந்து நிறைய சுற்றுலாக்கள் இருக்கின்றது. பெரிய சுற்றுலாக்களாக நான் கூட்டி செல்ல இருக்கிறது வந்து சவுத் ஈஸ்ட் ஏசியா. இப்போ பிப்ரவரி மாதம் செல்ல இருக்கின்றோம். Malaysia, Singapore, Thailand, Cambodia, Bali. அதுக்கடுத்து மார்ச் மாதம் வந்து யூரோப் சுற்றுலா, ஸ்பெயின், போர்ச்சுகல் அண்ட் பிரான்ஸ். அதுக்கு அதுக்கு அடுத்ததாக வந்து ஜப்பான் சுற்றுலா ஒரு பத்து நாட்கள் செல்ல இருக்கின்றோம். அதுக்கு பிறகு பெரு பெரு சுற்றுலாவும் வந்து ஒரு பத்து நாள் செல்ல இருக்கிறோம். அதுக்கு பிறகு இந்தியா சுற்றுலா. இந்தியா உங்களுக்கு தெரியுமே, ஒவ்வொரு ஆண்டுகளும் நான் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது தான் இந்தியா சுற்றுலா, இலங்கை சுற்றுலா, இப்படி நிறைய சுற்றுலாக்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கனடாவில் கனடாவில் சம்மர் தொடங்கி விட்டாலே க கனடாவுக்குள்ளே செல்வோம். பஸ் டூர் ரெண்டு ஒன் டே டூர் இருக்குது, டூ டேஸ் சுற்றுலா இருக்குது, ஃபைவ் டேஸ் செவன் டேஸ் அப்படி இருக்குது. ஈஸ்ட் கோஸ்ட்லேருந்து வெஸ்ட் கோஸ்ட் வெஸ்ட் கோஸ்ட் முடிய போவோம். அது மாதிரி அமெரிக்கா சுற்றுலாக்களும் இருக்கின்றது. ஸோ இப்படி நீங்கள் எந்த சுற்றுலாவுக்கும் என்னுடன் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்க. வந்து ஒருக்கா வந்துட்டீங்களா தான் உங்களுக்கு புரியும் அந்த சுற்றுலாக்கள அருமை எவ்வளவு நல்லா அருமை சூப்பராக இருக்கும். அதாவது உங்களோட மன அழுத்தம், சில பேருக்கு நிறைய மன அழுத்தங்கள், தொடர்ந்து வேலையும் வீடும் ஏதாவது ஒன்றிலேயே கமிட்மெண்ட் பண்ணியிருப்போம். ஸோ இதெல்லாம் ரிலீஃப் பண்ணி ரிலீஸ் ஆகி ரொம்ப ஹாப்பியாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து வரும்போது ஒரு புனித ஒரு வித்தியாசமான ஒரு ஆளாக தான் வருவோம் நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வரும்போது. ஸோ இதுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய என்னுடைய இலக்கம் நம்பர் வந்து நான்கு ஒன்று ஆறு மூன்று ஒன்று ஐந்து ஆறு ரெண்டு ஐந்து ஏழு. என்னுடைய தொலைபேசி இலக்கம் again four one six three one five six two five seven. Thank you.
அதே போல் என்னுடைய பேர் கந்தவேல். நான் இப்போ இடைக்காடன் என்ற யூடியூப் செய்தால் என்னுடைய பேர் கந்தவேல். எது சம்மந்தம் இந்த இந்த அக்பர் டூர் சம்மந்தமாகவோ அல்லது என்னுடைய யூடியூப் சம்மந்தமாக வேறு தகவலோடு எந்த நேரமும் எந்த நேரம் என்னுடைய ஃபோன் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு என்னுடைய கதைச்சு கொள்ளலாம். என்னுடைய இலக்கம் வந்து அறுநூற்றி நாற்பத்தேழு எழுநூற்றி ரெண்டு எழுபத்தி மூன்று நாற்பத்தாறு. ஆங்கிலத்தில் சொல்கிறேன் six four seven seven zero two seven three four six. இந்த இலக்கத்தில் எப்போதும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை தீர்த்து கொள்ளலாம். உங்களுடைய எதிர்காலம் சிறப்படைய எல்லா அனைவருக்கும் என்னுடைய என் சார்பிலும் திரு அக்பர் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.